அஸ்ஸலாமு அலைக்கும். இதே பார்டர்ல பார்த்தீங்கன்னா ஷிஃபான்ல குச்சி மாடல் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதோட பிரைஸ் நம்ம கமெண்ட்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பிரைஸ் எவ்வளோன்னு சொல்லுவேன். நம்ம குரூப்ல இருக்க கஸ்டமருக்கு, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு தெரியும். இதோட பிரைஸும் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், வேற லெவல் இறக்கிருக்கோம். ஜார்க்கண்ட் ஸ்டோன் எப்படி இருக்கு பாருங்க, வைரக்கல் மாதிரி இருக்கா பார்க்கறதுக்கு. டை டை சிஃபான் துணியில பார்த்தீங்கன்னா என்ன டிசைன் போட்டாலும் அரை நாள் கூட தாங்க மாட்டேங்குது. இதுவுமே காலி ஆயிட்டு ரீஸ்டாக் கண்டிப்பா எடுப்பேன். ஆனால் அடுத்த எடுக்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 மீட்டர்ல வரப்போகுது. அதனால நீங்க மறந்தாம நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஃபேப்ரிக்ல டிசைன் நம்ம எப்படி இறக்க போறோம்னு மட்டும் பாருங்க. நாளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் நீளம், 1 மீட்டர் அகலம், பியூர் காட்டன்ல ஃபுல்லா ஷிம்மர் கிராண்டா வேணுமா? அதுதான் உங்களுக்காண்டி தான் கொண்டு வந்திருக்கேன். ஃபுல்லாமே பெரியவங்களுக்கும் கொஞ்சம் வயசுக்காரங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பை காட்டுன்னு வச்சுக்கோங்க. ப்ரைஸ் எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோன்னு கமெண்ட்ல நீங்கள் அவ்வளோ மெசேஜ் பண்ணீங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி டேரெக்டாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். மொத்தம் வெறும் 8 கலர் தான். அஸ்ஸலாமு அலைக்கும். எம்போஸ்ல பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சால் 100 ரூபாய்க்குள்ளதான் ஆன்லைனில் போடுங்க, ஆன்லைன் கஸ்டமருக்கு தாங்கன்னு கேட்டீங்க. அதனால உங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ண போறோம். இன்ஷால்லா இனிமேல் நீங்களும் 100 ரூபாய்க்கு நீங்கள் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிட்டுட்டு வரதுக்குள்ள காலி ஆயிட்டு 15 செட்டு தான் எடுத்தேன் சாம்பிளுக்கு. அடுத்தாட்டி பார்த்தீங்கன்னா 75 செட்டு வருது. வேணும் உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டை டை டிசைன்ல நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இது இருக்கா இருக்கான்னு. என்கிட்ட இருக்கு, 2 டிசைன்ல இருக்கு. இன்ஷால்லா இது குரூப்ல அப்டேட் போடுவோம். இது காலியானதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு டிசைன் அப்டேட் போடுவோம். இதுல பிளெயினே பார்த்தீங்கன்னா செம்ம சேல்ஸ் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ல ஃபுல்லாமே டிஎம்சி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அந்த லீஃப்ல அந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல அந்த தெளிவா ஸ்டோன் எந்த அளவுக்கு அழகா பதிச்சிருக்காங்க பாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் இருக்கா இருக்கான்னு என்கிட்ட கேட்காங்க. இன்னைக்கு இது குரூப்ல அப்டேட் பண்ணுவேன், காலையில வேணும் உடனே போட்டு வாங்க. வரைக்கும் சேட்டின் சிம்மர் 115 ரூபா. ஜார்க்கண்ட் பார்டர் ஃபுல்லாமே வந்திருக்கும். அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த பிரைஸுக்குலாம் எங்கேயும் வாங்க முடியாதுன்னு போனாட்டி இதே இடத்துல இருந்து தான் நான் வீடியோ போட்டேன். ஒரு பீஸ் கூட அப்பவுமே இல்லைன்ட்டேன், இப்பவும் இல்லாம தான் ஆக போகுது. நீங்க சீக்கிரமா வேணுங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி புது புது டிசைன் வேணும்னா மட்டும் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ். பிக் சைஸில் இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நல்லா கிளாத்து காட்டன் ஃபேப்ரிக்கு சூப்பராக இருக்கும். பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டிஎம்சி கொடுத்து வாங்கியிருக்கோம். நெத்தி சைடு வரும் இந்த ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சுற்றி கட்டுறதுக்கும் நார்மல் யூஸுக்கும் சூப்பராக இருக்கும். ரெகுலர் சைஸ்லேருந்து சைஸ் பெருசு. அதனால் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ்னா குரூப்பில் அப்டேட் பண்ணுவாங்க. வெறும் 6 பீஸ் எடுத்தால் போதும், உங்களுக்கு செட் ரேட்டுக்கே கொடுத்துரும்.
நாளைக்கு நீங்க ஹிஜாப் ஷாப் வச்சிருக்கீங்க, புர்கா வச்சிருக்கீங்க, ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஜாப் சேல்ஸ் பண்ண முடியல, சேல்ஸ் ஆக மாட்டேங்குன்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நியூவா ஹிஜாப் என்ன வருதுன்னு உங்களுக்கு தெரியல. அதை தான் நாங்கள் 10 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நம்மகிட்ட வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. ஆனா எங்க ஹிஜாப் உங்களுக்கு ரேட்டு கம்மியா எங்கேயாவது கிடைக்கும், இந்த மாடல் கிடைக்குன்னா கண்டிப்பா நீங்க வாங்கி வாங்கி நல்ல சேல்ஸ் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும். 2 மீட்டர், 2 மீட்டர்ல சிம்மர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே 2 மீட்டர் சிம்மர்ல ஹெவி பல்லு ஸ்டோனு பார்டர் ஸ்டோனு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்டா கொண்டு நல்ல சேல்ஸ் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மாசம் கழிச்சா வருது. இதை கொடுத்துருப்பாங்க பார்டர் ஸ்டோனு, அதுவும் டிஎம்சில கொடுத்துருப்பாங்க. அதோட